மடிக்க செய்தாய். நான் சாக போறேன்டா, என் நாட்டு மக்களை விட்டு மடிய போறேன்டா. நீ காணும் சுகமுண்டோ? நீ பாவி, நீ துரோகி, நீ மோசக்காரன். என் முகத்துல விழிக்க
மறைந்திருந்து பானத்தை மறைந்திருந்து பானத்தை போட்டாரே பாவி என்று நிந்திக்கிறார்.
பண்ணலாமா நீங்க வேற?
இல்லையே, நேருக்கு நேராக நின்றுதான் உன் மீது பானப்பிரயோகம் செய்தேன்.
உட்காந்து எப்படியோ பண்ணலாமே அருமையான
எப்படி கேட்கின்றாயா?
டிராமா சூப்பராக
நீயும் உன் தம்பியும் நிகராக சமர் செய்கிறேன். சமர் செய்ய தருவாயில் உன் தம்பி தோல்விடன் ஓடினான். ஓடி விட்டாயா? விடவில்லையே. என்ன செய்தாய்? அவன் கை காலை பிடித்து ஆகாயத்தை வீசிடலாம் என்று எண்ணத்தோடு வீசியிருந்தான்.
அதான் அதெல்லாம் கற்றுக்கணும் ஒரு
அச்சமயம் பார்த்து நேருக்கு நேர் நின்றுதான் இந்த பானத்தை எறிந்தேன்.
வந்து வாதம் கற்றுற மாரி ரொம்ப பேச முடியுமா?
அப்படி என்றால் நான் அஞ்ஞானத்திருக்கிறேன். அஞ்ஞானம் போடு, அஞ்ஞானம்.
வாலி, தற்போது எங்கு பிறந்தோம் எங்கு வளர்ந்தோம் என்பதற்கு தெரியவில்லை. நீ ஐஞானத்தில் முழுகியிருக்கிறாய். உன் ஐஞான விலகை நான் மெய்ஞான ஒளியை தருகின்றேன். அப்போது கண் திறந்து பார்த்து என்னை யாரென்று நீயே புரிந்து கொள்வாய்.
கிஷ்கிந்தையா பார்க்கடலா? ஒளிமயமான காட்சி. இது என்ன காட்சி? நான் காண்பது கனவா இல்லை நினைவா? சங்கு சக்கரம் கோதண்டம் தரித்த ஸ்ரீமன் நாராயணமூர்த்தியா? பார்க்கடல் சயனன், பரந்தாமன், லட்சுமி சமேதரன் நாராயணா. ஆண்டவா, என் அஞ்ஞான கண்கள் விலகியது. மெய்ஞான கண்களால் உற்று நோக்கி பார்க்கிறேன். இனியார் இன்னார் இனியார் என்று என் கண்களுக்கு நன்றாக தெரியுது சுவாமி. சுவாமி, ஒரு நேரத்தில் பூமாதேவி முறையிட பூமிவாரம் தீர்க்க வேண்டும் என்று பிரம்மாதி தேவர் அனைவரும் ஒன்று கூடி தங்களிடத்தில் அபயமிட்டோம். என்ன உரைத்தேன்? தேவேந்திரா, தேவர் அனைவரும் ஒன்று கூடி பூலோகத்தில் வானர கூட்டமாக பிறக்கட்டும், நீயோ வாலியாக பிறப்பாய். ராவண சம்மாரம் பொருட்டு அயோத்தி ஆண்டு வரும் தசரத சக்கரவர்த்திக்கு நான் மகனாக பிறந்து வருகிறேன். எமக்கு நீங்கள் எல்லாம் உறுதுணையாக இருப்பீர் என்று அன்று இந்த பாவிக்கு கட்டளையிட்டு சுவாமி, கட்டளையிட்டு பகவான், இந்த மண்ணுலகில் யான் உதித்த உடனே மாய இருளில் மூழ்கிவிட்டேன். வந்த வேலையை அறவே மறந்து விட்டேன்.
என் சொந்த வேலையை பெரிதென வாழ்ந்து விட்டேன். நான் செய்த குற்றம் ஒன்றா இரண்டா? ஐயகோ, என் தம்பி என்னை விட பலத்தில் குறைந்தவனாயிருந்தாலும் ஒரு பொருளாக மதிக்காமல் என் இஷ்டம் போல் துன்புறுத்தினே, அது ஒரு குற்றம். பகைவனை பகைவன் என்று கருதாமல் நட்பு கொண்டே, அதை விட குற்றம். ஐயோ ஐயோ, என் தாரம் இருக்கு, என் தம்பி தாரத்தை புனை செய்ய ஆசைப்பட்டேனே, ஐயோ, மன்னிக்க முடியாத குற்றம். அது மட்டும்தானா? இன்னார் இனியார் என்று தெரிந்திருந்தும் என் நாவினால் வந்தவாறு தங்களை பேசிவிட்டேனே. செருப்பென்றும் சிறப்பற்றவன் என்றும் பாவி என்றும் துரோகி என்றும். தேவா, செருப்பென்று உரைத்த போது சிந்தனை குகுந்தது பல. ஒரு நேரத்தில் மக்களுக்கு படிகளந்து பார்ப்பளுக்கு சென்றாம் தேவி அறைக்கான. அது சமயத்தில் தங்கள் பாதியை கொண்டு சென்று பள்ளி அறைக்குள் விட்டுவிட்டு சென்றீர்களாம். அப்பொழுது கேட்டதாம் தங்கள் பாதுகை, சுவாமி, நான் வாய்ப்படிக்கு வெளியிருக்க வேண்டிய என்னை நீங்கள் வாழும் இந்த பள்ளி அறைக்குள் விட்டீரே, அது முறையில் என்னை கொண்டு போய் வெளியே விடுங்கள் என்று உரைத்ததாம் தங்கள் பாதுகை. அதற்கு நீ என்னை என்ன உரைத்தீர்? பாதரட்சை ஏதோ சிந்தனை தவறி கொண்டு வந்து விட்டேன், பொறுத்திரு, தேவியை கண்டு வரும்பொழுது மீண்டும் அணிந்து செல் என்று கூறி அன்னை தேவியரை காண புறப்பட்டேன். அது நேரத்தில் அருகில் உள்ள சங்கு சக்கரம் தங்கள் பாதுகையை பார்த்து, ஏ செருப்பே, வாய்ப்படிக்கு வெளியே இருக்க வேண்டிய நீ நாங்கள் வாழும் இந்த பள்ளி அறைக்குள் வரலாமா என்று கேலி செய்ததாம். அதற்கு பாதரட்சி உரைத்ததாம், நானா வரவில்லை, பகவான் கொண்டு வந்து விட்டார், அதற்கு நானா பொறுப்பு, என்னையே நேசுகிறீர் என்று கூறியும் கேளாமல் பலவாறு கேலியும் கிண்டல் செய்ததாம் சங்கு சக்கரம். சிறு நேரம் கழித்து புறப்பட்டு வந்தீர்களாம். பாதுகை அணிய நடந்ததை உரைத்ததாம் பாதரட்சை. நீங்கள் என்ன உரைத்து? பாதரட்சை, உன்னை பார்த்து கேலியும் கிண்டல் செய்த அந்த சங்கு சக்கரம் அடுத்த பிறவியில் எமக்கு தம்பிகளாக பிறப்பார், அன்றாட உன்னை துதிப்பார், இது நிச்சயம் என்று அன்று கொடுத்து சாபகட்டளை. சுவாமி, நீங்களோ சக்கரவர்த்திக்கு மகனாக பிறந்தேன், அருகிலுள்ள சங்கு சக்கரம் தங்களுக்கு தம்பிகளாக பிறந்தன. விதிவசத்தால் கானகம் புறப்பட்டு பரதனோ பின்தொடர்ந்தார், தங்கள் பாதி எடுத்துச் சென்றார். அன்று முதல் இன்று வரை நந்தி கிராமத்தில் பூஜை செய்கிறார். நீங்கள் கொடுத்ததிலும் குற்றமல்ல, அவர் எடுத்து சென்று பூஜை செய்வதிலும் தவறில்லை. இத்தனை நேரம் தங்களை பேசிவிட்டேனே அவதூறாக, அதுதான் குற்றம் சுவாமி. சுவாமி, நான் எத்தனை குற்றம் செய்தாலும் என்னை மன்னிக்க மாட்டீர்களா? சித்திர தெடுதொன்னாதே, சித்திர தெடுதொன்னாதே, திராவுள்வாயோ நான் புத்தியோ மயங்கி ஏற்ப போகமே விளந்தனாதே.
ராமா ராமா
ராமா ராமா ராமா ராமா ராமா ராமா.
எத்தனை தவறு செய்தாலும் அவை அனைத்தும் பொருட்படுத்தாமல் இனியாகிலும் நான் முற்றிலும் மறைய வேண்டும். நான் முற்றிலும் மறைய வேண்டும். முகுந்த நேவரம் தருவா ராமா ராமா. குலத்தில் ரஞ்சித ராமா இணையர் இனியருள் புரிவா. சுகுண பிரபோதா சுருதிநாதா சுந்தரநாதை வந்தருள் போ.
ராமா
சுவாமி, நான் வாழ்ந்தது போதும். இனி நான் வாழக்கூடாது. நான் மடிய வேண்டும். அப்படி நான் மடிந்த பிறகு என் நாடு இந்நாடு என்னோடு அழியக்கூடாது. இந்த நாட்டுக்கு மீண்டும் ஒரு தலைவன் தேவை. ஆகியால் அடியன் பேசிய குற்றம் பொறுத்தருள் வேண்டும். என் தம்பி ஆற்றல் மீண்டும் முடியவனுக்கு தந்து முடியல வேண்டும். முக்கிய ஆட்சி செய்ய எங்கள் மரபு.
ராமா.
தம்பி சுக்ரீவா, நண்பா ஆஞ்சநேயா, சுக்ரீவா ஆஞ்சநேயா.
ஆஞ்சநேயர் தூங்கிட்டாங்க ஐயா.
சுக்ரீவா, அண்ணா என்று அழைக்காதே. அதற்கு நான் அருகதையற்றவனடா, அருகதையற்றவன். என் தம்பி பலமற்றவன், பிரயோஜனமற்றவன், திறமையற்றவன் என்றல்லவோ இத்தனை நாட்கள் என்னை அரசாட்சி செய்தேன். என்னை விட பாக்கியசாலி நீதானடா, என்னை விட.
என்ன சொல்றீங்க?
அன்று என் தவ வலிமையால் சிவனை கண்டேன், வரத்தை பெற்றேன், வல்லமை உற்றவேன். நான் என்னடா சுகத்தை கண்டேன்? உன்னால் அல்லவோ ஆண்டவனை என் கண்களால் காண முடிந்தது, உன்னால் அல்லவோ பகவானை என் கண்களால் காண முடிந்தது. என்னை விட பாக்கியசாலி நீதானடா. சரிப்பா, உங்களை எல்லாம் விட்டு பிரிய போறேன்டா. இந்த பாவியை மன்னித்தேன் என்று ஒரு வார்த்தை கூற மாட்டாயா?
அப்படிலாம் சொல்லாதீங்கண்ணா, அப்படிலாம் சொல்லாதீங்க.
இல்லை அப்பா, மன்னிக்க வேண்டும். ஆஞ்சநேயா, அழைக்காதே, தலைவான அழைக்காதே.
தலைவா,
அதற்கு நான் தகுதியற்றவனடா, தகுதியற்றவன். ஆஞ்சநேயா,
தலைவா,
உங்களை எல்லாம் விட்டு நான் பிரிய போறேன்டா. பிரிவதற்கு முன்பு நீ யார், நான் யார், என் தம்பி யார் என்பது மக்கள் அறிந்திருப்பார், அறிந்து மறந்திருப்பார். மடியும் நேரத்தில் உண்மையை கூறிவிட்டு செத்திரண்டா.
ஆகட்டுங்க.
இந்திரனுக்கும் அருணுக்கும் பிறந்தவன் இந்த பாவி. சூரியனுக்கு அருணுக்கும் பிறந்தவன் தம்பி சுக்ரீவன். இருவரை வளர்க்க வேண்டும் என்று மதங்கமா வனத்தில் மதங்கமா ரிஷின்னு எடுத்து சென்று கொடுக்க சென்றார் நாம் எனது தாய் அருணன். முனிவர் கேட்டிருக்கிறார், அருணா, என் குழந்தை எப்படி வந்தது என்று. நான் பெண் வடிவம் தாங்கியதால் நேர்ந்தது என்று கூற, அப்படி என்றால் அந்த வடிவத்தை காண்பித்தால் இக்குழந்தையை நான் வளர்ப்பேன் என்று கூறியிருக்கிறார் முனிவர். வேண்டா சாமி, அது ஏதாவது விபரீதம் ஏற்படும் என்று கூற அவர் பிடிவாதம் செய்ததால் சரி என்று உருவத்தை மாற்றிருக்கிறார். அப்படி மாற்றிய உடனே முனிவருக்கு மோகம் புரண்டது. இருவர் ஒன்று சேர்ந்தார். அங்கே ஒரு குழந்தை பிறந்தது. அவள் தான் அஞ்சனா தேவி. டேய், நம்ம வம்சத்தை பாடுறா. நமக்கு தாய் ஒருவள், தந்தை மூவர். பிறந்து வளர்ந்தோம், வாழ்ந்தோம், பருவமடைந்தோம். என் தங்கையும் பருவமடைந்தார். நாங்கள் காட்டுக்கு வேட்டையாட செல்வது பழக்கம். வேட்டைக்கு செல்லும் பொழுது தங்கைக்கு ஆபத்து வராமல் தடுக்க வேண்டும் என்று போகும்போது எடை போடுவோம், ஊஞ்சலில் விளையாட விடுவோம். வேட்டையாடி திரும்பி வரும்பொழுது மீண்டும் எடை போட்டு பார்ப்போம், சரியாக இருக்கா என்று. அது வழக்கம் போல் நடந்தது. ஒரு நாள் வழக்கம் போல் எடை போட்டோம், ஊஞ்சலில் விளையாட விட்டோம், காட்டுக்கு சென்றோம் வேட்டையாட. அது தருவாய் அந்த பாய் இருக்கிறான வாயு தேவன், அவன் குளிர்ந்த காற்றை வீசியிருக்கிறான். இக்காற்று சுவைத்த எமது தங்கையானவள் ஆஹா, உடலுக்கு எத்தனை ஆரோக்கியம், சற்று உணர்ச்சிவசப்பட்டிருக்கிறார். கண்முன்னே தோன்றி, பெண்பாவா, நீ நினைத்த ஒருவன் நான் தான், என்னை ஏற்றுக்கொள் என்று கூற இருவருக்கு உறவு சேர அங்கே ஒரு குழந்தை பிறந்தது. அவன் தான்டா நீடே. நீ பிறந்த உடனே அவன் விண்ணுலகம் பிறந்து விட்டான் வாயுதேவன். வேட்டையாடினோம், வீடு திரும்பினோம், எடை போட்டு பார்த்தோம், அதிகரித்தது. என்னவென்று பார்த்தால் உன்முகம் தோன்றியது. கோபம் பிறந்தது. அடித்தேன், சித்திரத்தை கொடுத்தேன், தங்கையை சிறையில் அடைத்தேன். சில நாட்கள் கழிந்தன. அண்ணா, நான் மடிவதை பற்றி கவலை இல்லை, ஆனால் எமது வம்சம் வளர ஒரு குழந்தையை பெற்றிருக்கிறேன். அவன் உனக்கு தங்கை மகனாக வாழ வேண்டாம், இந்த கூட்டத்தில் ஒருவனாக இருந்து காலத்தை கழிக்கட்டும், அவனை ஒன்று செய்து விடாதே என்று கூற அன்று முதல் இன்று வரை இந்த கூட்டத்தில் ஒருவனாகவே இருந்து காலத்தை கழித்து விட்டாய்.
ஆகட்டுங்க.
என் தங்கை பெற்ற சீமானே, நான் மடிய பிறந்த பாசம் என பேச செய்கிறது. நானும் மண்ணுலகில் பிறந்து விட்டேனே, ஒரே ஒரு முறை மாமா என்று அழைக்க மாட்டாயா?
தலைவா, மாமா, மாமா,
மாமா மருகா, நான்
வாலி பாடி செய்து விட்டாரே ஆண்டவன் என்று பலவாறு சிந்திக்கிறார். நான் இட்ட பானத்தை நானே எடுத்துக் கொள்கின்றேன். சில காலம் கழித்து அதன் பிறகு என் பரம பார்த்து சேரப்பா.
ஐயோ, நான் வாழ்வதா? மீண்டும் இந்த உலகம் வாழ்வதா? கூடாது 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 கூடாது. நான் பாவம் செய்தவன். அதிலும் புண்பட்டவர் எங்க இனத்தில் சேர்க்கவே மாட்டார். ஒரு குரங்குக்கு அடிபட்டா மற்ற குரங்கெல்லாம் அடிபட்ட குரங்கு சேர்க்காது. அதை போன்று நான் அடிபட்ட குரங்கு சாமி, நான் மீண்டும் வாழக்கூடாது. ஒருவேளை இவர்களெல்லாம் நான் சக்கரவர்த்தி என்ற முறையில் சேர்த்து விட்டாலும் என்ன பேசுவார்? தன் தாரம் இருக்க தம்பி தாரத்தை புணர்ச்சி செய்தான் இவன் ஒரு மன்னன் உயிரோடு வாழ்கின்றானே, எல்லோரும் என்னை குறை கூறுவாரே. அதை என் காதினால் கேட்டு நான் வாழ்வதா? கூடாது சாமி, நான் மடிய வேண்டும். நான் மடிந்தால் என் வாழ்க்கையின் வரலாறு எதிர்கால சரித்திர ஏட்டிலே பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்படட்டும். தன் தாரம் இருக்க மற்றவன் தாரத்தை எவன் ஒருவன் புணர்ச்சி செய்ய ஆசைப்படுகின்றானோ அவனுக்கெல்லாம் என் வாழ்க்கை ஒரு பாடமாக இருக்கட்டும். நான் வாழக்கூடாது சாமி, மடிய வேண்டும். எனக்கு 2 வரம் தேவை சாமி. மடிகின்றன.
இரண்டு வரமா? என்ன வரம்?
பேரா குப்பு அப்பாவு, அப்பாவு குப்பு.
ஐயா,
அவன் பேர் மட்டும் சொல்லு.
பொம்பளை தாங்க செத்தாங்களா ஆம்பளை செத்தாரு?
அப்பா செத்து
பொம்பளை.
இப்போ இப்பம்மா
குப்பு.
அதான் சொன்ன, அப்பா சொல்லணும்.
சுவாமி, இங்கே
சரி.
அவங்க அப்பா
பார்த்தீங்களா? இத்தனை நேரம் இந்த கொட்டும் பணியிலே காத்து கொண்டிருக்கிறார்களே, எதற்காக? ஏன்? குப்பம்மா என்று சொல்லப்பட்ட அம்மையார் சாலோக சாரீப சாமீப சாயுட்சம் நான்காம் பதவி அடைய வேண்டும், முக்தி மோட்சம் செல்ல வேண்டும், தனது புருஷனோடு ஒன்று சேர்ந்து அணைய வேண்டும், இணைந்து வாழ வேண்டும் என்று நம்மையெல்லாம் விட்டு சென்றிருக்கிறார். அத்தாயாருக்கு பேரன் பேத்தி பிள்ளைகள் பெண்கள் மருமகள் அனைவரும் ஒன்று கூடி என் நிலைமை ஏற்படுத்தியிருக்கிறார் இங்கே. ஆகையால் எனக்கு முக்தி மோட்சம் கொடுப்பதற்கு முன்பு அந்த அம்மையாருக்கு முக்தி மோட்சம் கொடுப்பேன். அது மட்டுமில்லை சுவாமி, நான் முடிந்த பிறகு என் தம்பியை நல்லாட்சி புரியட்டும். ஆனா ஒரு சில நேரத்தில் குடிப்பான். ஏண்டா தைரியமா சொல்ற, குடிப்பான். இது நம்ம குலாச்சார தொழில்ரா, யாரும் மறக்க முடியாது. குடிப்போம், குமாலம் போடுவோம். டேய், என் கண் முன்னே குடிப்போம் குடிப்போம்னு சொல்றவன், நான் செத்த பிறகு நீ எப்படி குடிப்ப,
கூத்தடிப்போம்.
மைத்துனா உங்க மச்சான்.
என்ன குடிப்பேன்னு யாரு கூட தெரியும் சுவாமி?
மச்சான் என்ன பண்ணுவார்?
அப்படி என் தம்பி தவறு செய்தால், டே சுக்ரீவா, உன்னால் அல்லவோ வாலிமாண்டான், இப்படி நீ குடித்து கும்மாளம் போடுகிறாயே என்று நீங்க என் மீது ஏவிய கணை போல் உனது தம்பிமார்கள் என் தம்பி மீது ஏவாமல் காத்துக் கொள்ளுங்க சுவாமி.
சுவாமி, அது மட்டுமல்ல, நான் மடிந்த பிறகு என் கற்புக்கரசி உயிரோடு வாழ மாட்டான்.
வாலி, வேறென்னப்பா?
அப்படி இருவரும் மடிந்த பிறகு எங்களுக்கென்று பிறந்தது ஒரே பிள்ளை அங்கதன். அவன் யாரை அம்மா அப்பா என்று அழைப்பான்? கூடாது சுவாமி. அவனுக்கு தாய் இல்லை, தந்தை இல்லை என்ற ஏக்கமே இருக்கக்கூடாது சுவாமி. தாயும் நீரே, தந்தையும் நீரே, தெய்வமும் நீரே.
வாலி,
ஆஞ்சநேயா, பகவானிட்ட கட்டளை நான் தவறிவிட்டேன். ஐயனுக்கு உறுதுணையாக இருந்து ராவணன் சம்மாரம் முடித்து தாயை கொண்டு வந்து பகவானத்தில் சேர்ப்பது நீங்கள் செய்யும் கடமையப்பா, மறந்து விடாதே. ஆண்டவா, தோல் கண்டா
நான் அல்லவோ பெரிய தவறு செய்து விட்டேன். நான் அல்லவோ குற்றவாளி. கேவலமான உன் தம்பி வார்த்தை கேட்டு உன்னை கொன்றுவிட்டேனே என்று வேதனைப்படுகிறேன். நான் வாலியை கொல்லவில்லை அப்பா. சுற்றிருக்கும் வேலையை தடுத்திருக்கிறான். உன்னை கொண்டதே பெரும் பாவம். நீ அல்லவோ பாக்கியசாலி, நீ அல்லவோ புண்ணியவான், நீ அல்லவோ மாவீரன்.
மகத்துவ ராமச்சந்திரா மனம் பொறி பிரிந்த இந்த ஜகத்தினில் உம்மை போ தெய்வமும் உண்டாயா, அகத்தினை கூர்ந்து ஆதரிப்பீரையா ஐயா. கஞ்சமா மலர் வஞ்சி வருவும் மணவாளா,
தஞ்சமா மலர் வஞ்சி மகிழோ மணவாளா.
அஞ்சலென்றேன் தாளினை பணிந்தோம், அஞ்சலென்றேன் தாளினை பணிந்தோம், அடியனை மனமிரங்காதா. கஞ்சமா
மலர் வஞ்சி மகிழோ மணவாளா.
சங்கு சக்காயுத கோதண்ட பாணி,
கோதண்ட ராமா.
சங்கு சக்காயுத கோதண்ட பாணி, சடனில் மனமிரங்காதா. கஞ்சமா நந்தி
கோதண்டபாணி.
அந்த போடு. தோல் கண்டார் தோளே கண்டார், திரு தாள் கண்டார் தாளே கண்டார்.
சாலோக சாரூப சாருச்சு சாருடைய சொல்லக்கூடிய நான்காம் பதி மோட்சம் கிடைக்கும்.
சண்டை ஒரு கீதம் போடு,
அதோடு மட்டுமின்றி இந்த பூவுலகிலே பிறந்து பூவுலகில் வளர்ந்து கணவரை அடைந்து பிள்ளைகளை பெற்றெடுத்து மருமகன்களை அடைந்து பேரை குழந்தை ஈன்றெடுத்து உற்றார் உறவினர் சொந்த பந்தங்களை பிரிந்து சென்ற தாய் குப்பம்மாள் அவருக்கும் உனக்கும் சாலோக சாரூப சாருற்று சாருமை சொல்லக்கூடிய நான்காம் பதவி மோட்சத்தை நான் அளிப்பேன்.
எல்லாம் போடு டக்குன்னு, சும்மா ஒரு ரெண்டு அடி போடு.
ராகவனே ரமணா ரகுநாதா பாற்கடல் வாசா ஜானகி நேசா பாடுகின்றேன் வரம் ராகவனே. கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாலே மண்மேலே. கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாலே மண்மேலே. வைதேகி ராமா வடமலை ராஜா, வைதேகி ராஜா வடமலை ராஜா, ஆனந்தம் அன்பைதான் ராகவனே ரமணா ரகுநாதா ஆட்கடல் வாசா ஜானகி நேசா பாடுகின்றேன் வரம் ராகவனே. தியாகீசர் உனை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு குவித்தாரே. தியாகீசர் உனை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு குவித்தாரே. ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா, ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா, ஆனந்தம் அன்பைத்தாய் ராகவனே.
வாசல் போடு.
அன்பார்ந்த நாடகக்கலா ரசிகர்களே, இதுவரை எங்கள் ஆரணி ஸ்ரீ வினிதா நாடகமன்றம் நடத்திய ராமாயணத்தில் ஒரு பகுதியாகிய வாலி மோட்சம், வாலி மோட்சம் எனும் நாடகம் இத்திருக்காட்சியுடன் நிறைவு பெறுகிறது. எங்கள் ஆரணி ஸ்ரீ வினிதா நாடக மன்றம் சிறப்புற நாடகம் நடத்த அறுசுவை உணவு கொடுத்த அம்மையார் அவர்களுக்கும், மேடை அமைத்து கொடுத்த ஐயா அவர்களுக்கும், வானத்து நிலவை கொண்டு வந்து இந்த மேடைக்கு வந்த விளக்காக அலங்கரித்த ரேடியோ செட் பொறுமையாளர் அவர்களுக்கும் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர், உபத்தலைவர், இரவு முழுவதும் எங்களை கண்விழித்து கந்தகுரு நாடக மன்ற நாடக மேடை யூடியூப் சேனலை எங்களுக்காக எடுத்து தந்த ஐயா அவர்களுக்கும், ஊராட்சி மன்ற தலைவர், உபத்தலைவர், கவுன்சிலர், வார்டு உறுப்பினர், கிராம பொதுமக்கள், உப்பம்மாள் என்கின்ற அம்மையாரை பிரிந்து வாடும் குடும்பத்திற்கும் குடும்பத்தினருக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்து எங்கள் ஆர்எஸ்டி வினிதா நாடக மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் பணியன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சுக்ரீவா, ஆஞ்சநேயா, நான் கூறிய வார்த்தைப்படியே உன் அண்ணனை கொண்டு வந்து மடிப்பது என் கடமையை சொன்னேன். மடித்தேன், உன் மனைவி ஒருத்தப்படுத்தி விட்டேன். ஆனால் என் மனைவி ஜானகி தென்னிலைக்கு எப்போ செல்வது, ராவண சம்மாரம் எப்படி முடிப்பது, என் ஜானகி எப்போது என்னிடம் ஒப்படைக்க முடியும் முன்னால்?
சுவாமி, உங்களுடைய ஆசீர்வாதம் இருந்தால் கண்டிப்பாக அந்த ஜானகியை உன்னிடம் சேர்ப்பது எங்களுடைய கடமை.
சந்தோஷம். ஆனால் இப்போது செல்ல முடியாத தென்னிலைக்கு.
இப்ப என்ன செய்வது?
ஏனென்றால் கோடைகாலம் இருக்கிறது. கோடைகாலம் போகட்டும், கார்காலம் வந்த பிறகு நாமே எருவு முடிவெடுத்து வானர சாரம் ஒன்று சேர்ந்து தென்னிலைக்கு சென்று ராவண சம்மாரம் முடித்து அன்னை ஜானகி சிரமிப்பது என்னுடைய கடமை.
ஆகட்டும் சுவாமி.
வாழிய வாழியவே, வாழிய வாழியவே, வாழிய வாழியவே, வாழிய வாழியவே, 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 வாழியவே.